ம். ஐ. ம். ஆ. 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 சுத்தம். வந்த அன்னைக்கே பவர் கட்டா? இன்னைக்கு தூங்குன மாரி தான். ஏய்! ஏய், காது கிட்ட வந்து சித்திரபுத்திரி பாடாத. ஏய்! ஏய்! ஐயய்யோ! ஏய், அவியுதுடா. ஏய், எரியுதே. ஓ! மொதல்ல மூஞ்சிய மூடுனா தான் இவன் வந்து கடிக்க மாட்டான். ஆ! ஐயய்யோ! ஐயோ!
மார்னிங் தம்பி.
Good morning sir.
என்னப்பா கண்ணெல்லாம் சவந்திருக்கு, புதோட சரியா தூக்கம் வரலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். நேத்து நைட்டு கரண்ட் இல்லல்ல. அதான் சரியா தூங்கல.
அப்படியா? அப்படி எதுவும் இல்லையேப்பா. அம்மாடி, நைட்டு எதுவும் பவர் கட் ஆச்சா?
ஆ. இல்லையேப்பா.
தம்பி சொல்லுதே.
கண்ணு செவந்திருக்கிறது பார்த்தா நைட்டு ஃபுல்லா தண்ணி அடிச்ச மாதிரிலப்பா இருக்கு.
தம்பி, உங்க சோகத்தை மறைக்க இப்படிலாம் பண்றத நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
ஐயோ சார், சத்தியமா எனக்கு அந்த பழக்கமே கிடையாது சார். உண்மையாலுமே கரண்ட் போயிடுச்சு. ஒரு செகண்ட் கூட தூங்கல தெரியுமா?
ஏமா, ஒருவேளை கரண்ட் கட்டான மாதிரி தம்பி ஏதோ கனவு கண்டிருக்குமோ?
ம்.
ம்.
சரிம்மா.
ம்.
பைத்தியம். ம். டேய், பாட்ட நிறுத்துடா. பெரிய நீலாம்பரின்னு நெனப்பு. பே!
சீ ப. சனியன்.
அ, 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 அ. ஐயய்யோ! தண்ணி வேற வர மாட்டேங்குதே. ஐயோ ஓனரு.
ஹலோ தம்பி, சொல்லுப்பா.
சார், தண்ணி வர மாட்டேங்குது. கொஞ்சம் மோட்டர் போடுங்களேன்.
தண்ணி வரலையா? 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தானப்பா மோட்டர் போட்டேன்.
எது? சார், தண்ணி சுத்தமா வரல சார்.
நீ நம்ப மாட்டேங்கிற, இரு நான் வீடியோ காலில் வரேன்.
Sir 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 sir, video call வேணாம். ம். ஐயோ! ஐயோ!
ஹாய் தம்பி.
சார், மொதல்ல துண்ட ஒழுங்கா கட்டுங்க சார்.
இது ஒரு நிமிஷம் இரு. இப்போ ஓகேவா?
ஆ.
எப்படி <laughs> ஆ, எப்படி ஹீட்ரு போடாமலே சூடா வருது தண்ணி.
சார், ஒண்ணு பண்ணலாமா? நான் என் பக்கெட் எடுத்துட்டு வந்து உங்க பாத்ரூம்லயே தண்ணி புடிச்சுக்கட்டுமா?
அட, எவ்வளவு வேணா வந்து எடுத்துக்கப்பா.
ச்சீ! கர்ம கருமத்தெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆ. ம்.